தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தலை சிறந்த ஒரு இயக்குனராக பேர் வாங்கியிருக்கவர் நம்ம வெற்றிமாறன். அவருடைய முதல் படம் என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்தின் பெயர் பொல்லாதவன். இந்த படத்தின் வாய்ப்பை நம்ம வெற்றிமாறனுக்கு அளித்தவர் dhanush. ஏன்னா வெற்றிமாறனுக்கு வந்து ஏகப்பட்ட தயாரிப்புகள் வந்தாலும் அவர் dhanush தான் ஹீரோன்னு பிடிவாதமாக இருந்தார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா dhanushக்கு நிறைய தயாரிப்புகள் வெற்றிமாறன் வேணாம், வேற ஏதாவது நோன் டைரக்டர் வச்சு பண்ணிடலான்னு சொல்லும்போது dhanushும் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் தான் வேணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ஸோ அந்த ஒற்றுமை ரெண்டு பேருக்கும் இருந்தாலும் தான் பொல்லாதவன் படம் உருவாச்சு. பொல்லாதவனுக்கு அப்புறம் அந்த கூட்டணியே மிகச்சிறந்த கூட்டணியாகி dhanushக்கு ஆடுகளம் மற்றும் அசுரன் இரண்டு மகா மெகா வெற்றி படங்களை மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்றது தேசிய விருதுகளையும் வாங்கி கொடுத்தாரு. போதா குறைக்கு எல்லா ஆடியன்ஸ்க்கும் பிடிச்சமான ஒரு படமாக அவங்க கூட்டணியில் வெளிவந்த vadachennai அமைஞ்சிருச்சு. ஸோ ரசிகர்கள் dhanushஐ பார்க்கும்போதும் சரி, வெற்றிமாறனை பார்க்கும்போதும் சரி, எப்போ பார்த்தாலும் vadachennai two எப்போ, vadachennai two எப்போன்னு கேள்வி கேட்டு நச்சரிப்பாங்க. விடுதலை, விடுதலை டூ இந்த ரெண்டு படத்தோட ஆடியோ லான்ச்சின் போதும் பார்த்தீங்கன்னா இதை வந்து கேட்டாங்க வெற்றிமாறன்ட்ட. ஸோ இது ஒரு பேசு பொருளே ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் dhanushோட kubera படத்தின் ஆடியோ லான்ச் சாய்ராம் காலேஜில் பிரம்மாண்டமாக நடந்துச்சு. இந்த விழாவில் dhanushட ரசிகர்கள் கோரஸாக ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அதே கேள்வி தான், vadachennai two எப்போ சார், vadachennai two எப்போ சார் அப்படின்னு. இந்த கூட்டத்தின் கரகோஷத்தையும் இவங்களோட கோரிக்கையும் பார்த்த நம்ம dhanushர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? கண்ணுங்களா, vadachennai two கண்டிப்பாக இருக்கு, எப்போனா அடுத்த வருஷம் இருக்கு, கண்டிப்பாக vadachennai டூவை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட உடனே ரசிகர்லாம் வேற லெவலில் மெய் சிலிர்த்து உருண்டு புரண்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாங்க. எல்லாத்துக்கும் மேலே vadachennai டூன்னு dhanushே அறிவிச்சிட்டாரு. அப்போ வெற்றிமாறனை டிஸ்கஸ் பண்ணாமே இருப்பார். இந்த நேரத்தில் தான் இதுக்கு முன்னாடி dhanushக்கும் வெற்றிமாறனுக்கும் மனஸ்தாபம் கசப்பாயிடுச்சு, அதனால் சேர்றது கம்மி, வாய்ப்பு குறைவு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் இந்த ஒரே பதிலால் அடித்து நொறுக்கிட்டாரு நம்ம dhanush அவர்கள். சொல்லி வச்ச மாதிரி சூர்யாவோட வாடிவாசலை முடித்துவிட்டு வெற்றிமாறனோட அடுத்த படம் நிச்சயம் vadachennai two தான் அப்படிங்கிறது இதன் மூலம் நூறு சதவீதம் தெள்ள தெளிவாக உறுதி ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. யாரெல்லாம் vadachennai two படத்துக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.